இஸ்ரேலுக்கு மீண்டும் எச்சரிக்கை, ஹவுதிகள் சவால். பலஸ்தீனர்களுக்கு பதிலாக இஸ்ரேலியர்களை வெளியேற்ற முயற்சி செய்யுங்கள், கொந்தளிக்கும் Iran வெளியுறவு அமைச்சர். காசா இஸ்ரேலை மண்டியிட வைத்தது ஈரானின் உச்சத்தலைவர் அதிரடி. ட்ரம்பின் உத்தரவால் அதிரும் எல்லைகள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அதன் கொடூரமான போரை மீண்டும் தொடங்குவதற்கு ஏதுவாக நடத்துகின்ற இஸ்ரேலுடைய செயல்களுக்கு ஹவுதி படைகள் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றன. ஹவுதி படையின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி இஸ்ரேலுக்கு இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அதன்படி காசாவில் போர் நிறுத்தம் அமல் இருக்கின்ற போது இதுபோன்ற சூழ்நிலையில் மேற்கு கரை மற்றும் ஜெனின் பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல்கள் பிராந்தியம் முழுவதும் பதற்றத்தினை ஏற்படுத்தும் என்பதுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கேள்விக்கு உட்படுத்துவதாக அமைவதாகவே ஹவுதி படையின் தலைவர் கூறுகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் ஏமன் போராளிகள் இஸ்ரேல் இலக்குகளுக்கு எதிராக தங்களது நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவார்கள் என்பதுடன் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தினை குழப்புகின்ற வகையில் இஸ்ரேல் செயற்பட்டு வந்தால் ஹவுதி படை இஸ்ரேலுக்குள் மிக கொடூரமான தாக்குதலை ஈடுபடும் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் காசாவின் லெனின், மேற்கு கரை போன்ற இடங்களில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்களை ஹவுதி படைகள் தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதாகவும் பலஸ்தீனர்கள் மீது போர் நிறுத்த சூழலிலும் இஸ்ரேல் தொடர்ச்சியான வன்முறைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஹவுதி படைகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லை கடந்து சென்றால் ஹவுதிகள் தக்க பதிலடிகளை கடுமையான துணியில் கொடுப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை காசாவை சுத்தம் செய்வதற்காக பலஸ்தீனர்களை வெளியே அகற்றுகின்ற ட்ரம்பினுடைய கருத்தானது ஹவுதிகளுக்கு மாத்திரமல்லாமல் ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் பெரும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பெரும் கொந்தளிப்பு நிலையும் உருவாகியுள்ளது. அந்த வகையில் பலஸ்தீனர்களுக்கு பதிலாக இஸ்ரேலியர்களை வெளியேற்ற முயற்சி செய்யுங்கள், இஸ்ரேலியர்களை கிரீன்லாந்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று Iran வெளியுறவு அமைச்சர் ஒரு கருத்தை கடுந்தொனியில் கூறியிருக்கின்றார். பலஸ்தீனர்களை சுத்தம் செய்யும் ட்ரம்பின் முன்மொழிவை அப்பாஸ் அராக்சி கேலி செய்தார். இவர் ஸ்கை நியூஸுக்கு அளித்த பேட்டியிலேயே இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இஸ்ரேலியர்களை கிரீன்லாந்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் கூறினார். எனது பரிந்துரை வேறு ஒன்று, பலஸ்தீனர்களுக்கு பதிலாக இஸ்ரேலியர்களை வெளியேற்ற முயற்சி செய்யுங்கள், கிரீன்லாந்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் கூறினார். நவம்பர் மாதம் தேர்தலில் வெற்றி பெற்றதிலிருந்து கிரீன்லாந்தை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்றுவதில் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்து வருகின்றார். டென்மார்க்கின் தன்னாட்சி பகுதி தனது நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு முக்கியமானது என்றும் வாதிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் தான் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் குறித்த நேர்காணலில் இஸ்ரேலுடனான போரின் போது ஈரானின் பிராந்திய நட்பு நாடுகள் பலவீனமடைந்துள்ளன என்பதை ஒப்புக்கொண்டதாகவும் ஆனால் தமது ஆதரவாளர்கள் தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் என்றும் கூறினார். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா பல சேதங்களை சந்தித்திருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தங்களை மீண்டும் உருவாக்குவார்கள். ஏனென்றால் நான் சொன்னது போல இது ஒரு சிந்தனை பள்ளி, இது ஒரு யோசனை, இது ஒரு காரணம், இது ஒரு லட்சியம், இது எப்போதும் இருக்கும் என்றே அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஜனவரி பத்தொன்பதில் அமலுக்கு வந்த போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் காசா இஸ்ரேலை மண்டியிட செய்துவிட்டது என்றும் ஈரானின் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி கமேனி கூறியிருக்கின்றார். சிறிய மட்டுப்படுத்தப்பட்ட காசாவானது இஸ்ரேல் ஆட்சியை எதிர்த்து போராடி ஆயுதம் ஏந்தியதோடு அதனை மண்டியிட வைத்துள்ளது என்றும் கூறுகின்றார். ஈரானின் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனியின் குறித்த இந்த கருத்தானது இஸ்ரேலுக்கு எதிராக போரை நடத்திய ஹமாஸ் குழுவை பற்றி நேரடியாக குறிப்பிடுவதை தவிர்ப்பதாக தோன்றுகின்றது என்றும் அதனாலேயே ஹமாஸ் என்பதற்கு மாறாக காசாவை முழுவதுமாக குறிப்பிட்டு பேசியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து காசாவில் ஹமாஸ் ஆட்சி தடுப்பதற்கும் பிராந்திய பாதுகாப்பை கொண்டு வருவதற்கும் ஒரே வழி பலஸ்தீன் அதிகாரம் உட்பட பிராந்திய வீரர்களுடன் பரந்த ராஜதந்திர ஒப்பந்தத்தில் பங்கேற்பதுதான் என்று எதிர்க்கட்சித் தலைவர் யாயர் லாபிட் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் பாதுகாப்பு குழுவிற்கான தளபதிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட டெல் அவிவ் மாநாட்டில் நூறாயிரக்கணக்கான காசான்கள் நெட்சாரிம் தாழ்வாரத்தை கடந்து வடக்கு பகுதிக்கு திரும்புவதை பார்த்து எவரும் போர் முடிந்துவிட்டதை புரிந்து கொள்கின்றார்கள் என்றும் அவர் கூறினார். இஸ்ரேல் ஒரு பெரிய ராஜதந்திர செயல்முறையை தொடங்கவில்லை என்றால் ஹமாஸ் காசாவை ஆட்சி செய்ய திரும்பும் மேலும் ஒரு வரலாற்று வாய்ப்பை நாங்கள் இழக்க நேரிடும் என்றும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த நெதன்யாகு அரசாங்கத்தில் அது நடக்காது என்றும் அவர் கூறுகின்றார். ஏனெனில் காசாவில் பலஸ்தீனிய அதிகாரம் ஒரு பங்கு வகிக்கும் என்பதை ஏற்க பிரதமர் மறுத்துவிட்டார் என்பதும் சவுதி, எமிரேட்ஸ், எகிப்தியர்கள், ஜோர்டானியர்கள் இதில் ஈடுபட மாட்டார்கள் என்றும் லாபிட் கூறினார். அதன்படி பலஸ்தீன் அதிகாரம் உட்பட பிராந்திய வீரர்களுடன் பரந்த ராஜதந்திர ஒப்பந்தத்தில் பங்கேற்பதை தவிர்த்து வேறு வழிகளில் ஏதும் முயற்சிகளை மேற்கொண்டால் ஹமாஸ் காசாவில் ஆட்சியாளராக நீடிக்க செய்யும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஏனென்றால் வேறு வழியில் என்றால் ஹமாஸ் தனது ஆட்சியை காசாவில் தொடர்ந்தும் நிலைநாட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அடுத்து காசா பகுதியின் அனைத்து ஹவன்ரேட்டுகளிலும் கடந்த சில நாட்களாக சிறப்பு குழுக்கள் பிரிந்து வெடிக்காத வெடிகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை அகற்றி வருவதாக காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் கூறுகின்றது. இஸ்ரேல் ராணுவத்தினால் காசாவிற்குள் வீசப்பட்ட பல குண்டுகள் வெடிக்காமல் காணப்படுகின்றன. அவை அங்குள்ள மக்களுக்கு அச்சத்தினை ஏற்படுத்தும் என்பதனால் அவற்றை அகற்றுகின்ற பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்படி காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் இது பற்றி கூறுகையில், தினசரி மிகுந்த எச்சரிக்கையுடனும் அக்கறையுடனும் கவனத்துடனும் இருக்குமாறு எங்கள் பலஸ்தீன் மக்களை நாங்கள் அழைக்கின்றோம். மேலும் சந்தேகத்திற்கிடமான பொருட்களிலிருந்து விலகி இருக்கவும் தகுதி வாய்ந்த அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிக்கவும் எங்கள் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மத்திய ஹவன்ரேடுகளில் இருந்து காசாவின் வடக்கே இடம்பெயர்ந்த நூறாயிரக்கணக்கான மக்கள் திரும்புவதற்கு வசதியாக ஐயாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசாங்க ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசா மருத்துவமனைகளுக்கு கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு பேரின் உடல்கள் கிடைத்துள்ளதாக சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. இறந்தவர்களில் சமீபத்திய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்கள் கொல்லப்பட்ட பதினோரு பேர் அடங்குவார்கள் என்றும் முந்தைய தாக்குதல்களின் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட முப்பத்தேழு உடல்களும் அடங்கும் என்று அமைச்சகம் கூறுகின்றது. காயமடைந்த எண்பது பேரும் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட உயிரிழப்புகள் போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் மொத்த இறப்பு எண்ணிக்கையை நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்காகவும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து donald trump வருகையின் பின்னர் சர்வதேச அரசியலானது பரபரப்பான சூழ்நிலையில் காணப்படுகின்றது. சர்வதேச நாடுகள் அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக ட்ரம்ப் செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் நாளுக்கு நாள் சர்வதேச அரசியலின் நிலையினை கேள்விக்குறியாக்கி வருகின்றது. இந்நிலையில் தெற்கு எல்லையில் அமெரிக்க எல்லை ரோந்து படையினர் மீது மெக்சிகன் ஹார்டல் குழுக்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள சம்பவம் அங்கு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் வெளியான காணொலி காட்சிகளில் அமெரிக்காவிற்குள் ஊடுருவ நெருங்கி வருவதை பார்த்து ஹார்டல் குழுவினர் ட்ரோன்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதாகவும் காணப்படுகின்றது. ஜனாதிபதி donald trump ஹார்டல் குழுக்களை பயங்கரவாதிகள் என்று அறிவித்ததை அடுத்து இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டெக்சாஸின் குவாடலூப் குவேரா அருகே திங்கட்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் இரண்டு மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. மெக்சிகோவிலிருந்து ரியோ கிராண்டே நதியில் உள்ள ஒரு தீவுக்குள் ஹார்டல் உறுப்பினர்கள் கடந்து செல்கின்ற காணொலியும் வெளியிடப்பட்டுள்ளது. டெக்சாஸ் மாகாண நிர்வாகம் தொடர்ந்தும் அந்த பகுதியை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றது. சட்ட அமலாக்கத்திற்கு நாடு கடந்த அச்சுறுத்தல்களை தடுக்க கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தும் என்று டெக்சாஸ் பொது பாதுகாப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் கூறுகிறார். இதனிடையே மிக ஆபத்தான மற்றும் தீவிரமாக செயல்படுகின்ற ஹார்டல்களில் ஒன்றின் தலைவர் ஜனாதிபதி ட்ரம்பை எதிர்கொள்ள தமது அமைப்பை தயார் செய்து வருவதாக கூறப்பட்டு வருகின்ற வேளையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.